அவங்க என்ன கேக்குறாங்கன்னா ரசுல்லா பிறக்கும் போது சைத்தான்கள் வந்து ஒப்பாரி வச்சு அழுதாங்கன்னு ஒரு செய்தி இருக்கான் அந்த ஒப்பாதியை தான் சைத்தான்கள் தொடர்ந்துட்டு இருக்காங்க அதான் நம்மள சொல்கிறாங்க மௌலி இது கூடாதுன்னு பிரச்சாரம் பண்றோம்ல பண்ணுற ஆட்கள் என்ன சொல்றாங்க அன்றைக்கு சைத்தான் ஒப்பாரி வச்சுச்சு ரசுல்லா புகழ்றதை பார்த்துட்டு ரசுல்லாவினுடைய பிறப்பை பாத்துட்டு இன்னைக்கு நம்ம மீளாவது கொண்டாடிட்டு இருக்கிறோம் இதை பார்த்துட்டு என்ன செய்யறாங்க ஒப்பாரி வச்சு அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த மௌலி எதிர்ப்பு பிரச்சாரத்தை நோக்கி இப்படி ஒரு ஆகாத வாதத்தை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் முதல்ல நீங்கள் சொல்ற மாதிரி செய்தி சரி கிடையாதுங்க அதை முதல்ல சொல்லிடுறோம் கேள்வி கேட்ட சகோதரருக்கு அப்படி செய்தி ஆதாரபூர்வமானது கிடையாது சைத்தான்கள் ஒப்பாரி வைக்கிறது அல்லாஹுடைய தூதர் பிறக்கும் பொழுது என்று நாம் புரிந்து கொள்வதாக இருந்தால் அதை யார் சொல்லணும் ஒன்று அல்லாஹ் சொல்லணும் எங்கேயாவது இருக்கா இல்லை ரசுல்லா பிறகுமோ சைதம் ஒப்பாரி வைக்கிறான் அப்படின்னு ஆள் யார் சொல்லணும் ரசுல்லா சொல்லணும் ரசுல்லா சொன்னாங்களா நான் பிறகு ஒப்பாரி வச்சாங்க யாரோ ஒரு ஆள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதைகளை எழுதி வச்சு அந்த கட்டுக்கதையை உண்மையாக்கக்கூடிய ஒரு வேலை என்ன செய்யறாங்க இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க அப்படி எந்த விதமான ஆதாரமும் கிடையாது ஒண்ணு ரெண்டாவது நீங்க நல்லா கவனிச்சுங்க இந்த அசத்தியவாதிகள் இருக்கிறாங்கல்ல அசத்தியவாதிகளினுடைய வாதங்களை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு புரட்டாகவும் அபாண்டமாகவும் தான் இருக்கும் அதில் உண்மை வந்து ஒரு சதவீதம் கூட இருக்காது இன்னைக்கு ரசுல்லாவும் மீலாதவரை பார்த்துட்டு சைத்தான் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த பிரச்சாரத்தை பார்த்து சொல்கிறாங்கல்ல இது என்னது இது நாம் என்ன சொல்கிறோம் அல்லாவுடைய தூதரணி வந்து ஏதோ ஜாதி கட்சி தலைவர் மாதிரி ஆக்காத வருஷத்தில் ஒரு தடவை ஜாதி கட்சி தலைவருக்கு பிறந்தனை கொண்டாடுவாங்க பாருங்க அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கொண்டாடிட்டு அவன் சொல்றதை கேட்கவே மாட்டான் அதாவது குரல் குடும்பம் அப்படின்னு பம்பாயில தாராபி பகுதியில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்க குரல் குடும்பம்னா என்னன்னு சொன்னா அந்த நாகரீக சட்ட திட்டங்களை அந்த மாத்திரைகளை ஒழுக்கங்களை நாம வந்து கடைபிடிக்கணும் இப்போ உதாரணத்துக்கு குரல்ல வந்து கல்லும் நாமைய பத்தி சொல்லியிருக்கு சரக்கு குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு இன்னைக்கு திருக்குறளை வாசிக்க கூடிய ஆட்களை குடிக்கிறாங்களா இல்லையா குடிக்கத்தான் செய்கிறான் அதே மாதிரி புலால் உண்ணக்கூடாதுன்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு புலால் உண்ணக்கூடாதுன்னு கூடாதுன்னு படிச்சுட்டு அந்த சபையில என்ன செய்வாங்க கறி சாப்பாடு சாப்பிடுவாங்க நமக்கு அதுல உடன்பாடு பம்பாயில தாராவில ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறதுக்கு யாரும் என்ன செய்யல முன் வரவில்லை இப்ப அதே மாதிரிதான் நாம என்ன பார்க்கணும் சொன்னா மௌலியில வந்து இவங்க அந்த குரல் குடும்ப கான்செப்ட் மாதிரி வச்சிருக்காங்க சும்மா பேருக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிறது மாதிரி வருஷ வருஷம் மீளாது கொண்டாடும் போது மட்டும் தான் எங்களுக்கு எல்லாம் அவங்க வழியில் நாங்க நடக்கிறோம் அப்படின்னு நேசிங்க தப்புன்னு சொல்லலை ஆனா மௌனி ஓதுவது நேசமா அதான் கேள்வி ரசுல்லாவை வ வலதிகி வண்ணாசி அஜுமாயி உன்னுடைய தாயை விட உன்னுடைய தந்தையை விட உன்னுடைய பிள்ளையை விட உலக மக்கள் அனைவரையும் விட என்னை நீ நேசிக்க வேண்டும் நீ நேசிச்சாலும் அப்படின்னு ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க இவ்வளவு தூரம் நேசிக்கணும் ரசுல்லா தெளிவா சொல்லிட்டாங்கல்ல இப்படி சொன்ன பிறகு ரசுல்லா நேசிக்க கூடாதுன்னு சொல்றது நமக்கு என்ன அதிஸ் தெரியாம இருக்கு நேசிக்கணும் தான் இது ஓதுவது நேசமா அதான் நேசம் கிடையாது இது வந்து வஞ்சக புகழ்ச்சி தான் மேடையில கட்சி தலைவர்களை புகழ்வாங்க இல்ல தானிய தலைவரே அவரே இவரேம்மா மேடைக்கு பின்னாடி போயிட்டு எப்போடா எப்படா போவான் தலைவர் பதவிக்கு வரணும் அப்படின்னு பேசிக்கிடுவோம் பாருங்க அந்த மாதிரியான ஒரு வஞ்சக புகழ்ச்சி தான் மௌலிது ஏன் அப்படி சொல்றனா ரசூல்லாவ நாங்க புகழ்கிறோம் அவங்களுக்காக நாங்கள் சாப்பாடு ஆக்குறோம் பூந்தி பகிர்றோம் என்னடமா சொல்றாங்க சரி பண்ணிட்டு போங்க நான் என்ன கேட்குறேன் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லம் அவர்கள் எந்த திருமணம் செய்யும் போது வரதட்சணை வாங்கி திருமணம் முடித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லா அலி அவர்கள் எந்த திருமணத்தில் சீர் சீராட்டை அனுமதி கொடுத்தார்கள் எந்த திருமணத்தில் அல்லாஹும் அல்லி பை ஓதினார்கள் எந்த திருமணத்தில் பாத்திய ஓதினார்கள் திருமணம் ஒரு விஷயத்துல இவ்வளவு கேள்வி கேட்கலாம் இன்னும் நாலு நாலு விஷயத்தை நம்ம தொட்டோம் வச்சுக்கோங்க எங்கேயோ போயிடும் இப்ப ரசுல்லாவை வந்து நாங்க தலைக்கு மேல கொண்டாடுறோம் எங்களை தான் ரசூல்லாவை புகழ்றதுக்கு ஆள் இல்ல சகாபாக்களை விட நாங்க வந்து உச்சத்துல இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஆளுக்க அந்த மௌலிகூடிய பள்ளியாசல்ல ஒரே ஒரு அறிவிப்பு செய்யணும் ஒரே ஒரு அறிவு என்ன அறிவுன்னு தெரியுமா இனிமேல் எங்க ஜமாத்துக்கு உட்பட்டு யாராவது வரதட்சணை வாங்கினீர்களே ஆனால் உங்களுக்கு நாங்க வந்து தப்தர் தரமாட்டோம் ஒரு அறிவிப்பு செய்ய சொல்லுங்க அதுக்கப்புறம் வேற மாதிரி அப்ப நான் என்ன கேக்குறேன் ரசோல்லா ஃபாலோ பண்றாங்க என்னது அது சும்மா வார்த்தையில ஏற்று சுரக்கா மாதிரி பேப்பர்ல நம்ம எழுதி பேப்பர் அந்த மாதிரி நான் வந்து அப்படி செய்றேன் நீ செய்ய மாட்டிய இன்னைக்கு வரை மதுக அடிப்படையில பள்ளியை உண்டாக்கிட்டு இருக்காங்க நான் கேட்குறேன் உண்மையிலேயே ரசுல்லா ஃபாலோ பண்ணக்கூடிய ஆள் யாருமே மதுகப்பு வேண்டாம்னு தான் சொல்லணும் ரசுல்லா காலகட்டத்தில் எந்த மதுகப்புங்க இருந்துச்சு ரசுல்லா எந்த சாப்பியா ஹனப்பியா மாளிகா ஹம்பலியா எந்த மதுகுங்க இன்னும் சொல்ல போனா மது படிப்படையில நடக்கிறவங்க தான் பள்ளிக்கு வரணும்னு சொல்றாங்க இன்னைக்கு இந்த மோடியில் வரக்கூடியவங்க அவங்க போடக்கூடிய ரூல்ஸ் படி பார்த்தா ரசூல்லாவே பள்ளிக்குள்ள வர முடியாது மதுவ பள்ளிக்குள்ள ஏன்னா ரசூல்லா மதுவுக்கு அப்பாற்பட்டவங்க ரசூல்லா சாப்பியா ஹனப்பியா இவங்க அதானே சொல்றாங்க மதுகு பில்லாட்டி வராதிங்க சொல்றாங்கல்ல சொல்ல வேண்டியதான் இப்ப இவ்வளவு ஒரு மடமையினுடைய உச்சத்துல அறிவு வறட்சியில இருந்து கொண்டு மௌலிகை தான் ஏக ஏக வழிமுறை போன்று அவர்கள் செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு படப்படம் தான் காட்டுகிறார்களே ஒளிய அதுல எந்த அளவுக்கு வந்து சுண்ணத்துடைய ஒரு மோகமோ சுண்ணத்தை ஹயாத்தாக்க வேண்டும் என்கிற ஞானமோ கிடையாது என்பதை என்பது தாட்பாயில் வடிகட்டிய பொய்யாக இருக்கிறது அல்லாஹுடைய தூதரின் மீது வேண்டும் என்று மனம் அறிந்து இட்டு மிக மோசமான ஒரு தீர்வாக இருக்கிறது அதில் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் அதாவதுங்க இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் நபி சொல்லா அலை செல்ல போங்க எத்தனையாவது வயசில் நபியானாங்க சொல்லுங்க நபி சொல்லா அலை செல்ல உங்களுக்கு குரான் வரப்போகிறது என்று எந்த வயசில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு நாற்பது நபியான பிரகுதான் ஜிப்ரி அலேஸ்லாம் வந்து இக்ரபிஸ்மி ரப்பிக்கல்லது ஹலக் என்று சொன்னாங்க இல்லையா சொல்லும் போது ரசுல்லா என்ன சொன்னாங்க ஆ இந்த ஓதிடுறேன் அப்படின்னா சொன்னாங்க மாஹான பிகாரியன் எனக்கு ஓத தெரியாது நான் ஓத முடியவும் இல்லை ஏன் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கே அது வந்து ஃபஸ்ட் டைம் ஆகும் ஜிப்ரி வேலையை செல்லாத பார்த்துட்டு தோள்கள் எல்லாம் நடுங்கி போகிற அளவுக்கு வந்து ஹரிஜா நாயகிட்ட ஜம்மீனு ஜம்மீலூனி என்னை கோர்த்துங்கன்னு சொல்கிறாங்க அப்போ ரசுல்லாக்கே முன்னாடி என்ன செய்யல ஒரு அவேர்னஸ் ஒரு விழிப்புணர்வு இல்லை சரி ரசுல்லாவுக்கே தெரியலை ரசுல்லா கைக்குழந்தையாட்டு பிறக்கும்போது மௌடியில் வருது அவங்க பாட்டனார் அப்துல் முத்தலிப் இருக்கார்ல அவர் எடுத்து வச்சுக்கிட்டு சொல்றாராம் அன் தல்லதி சும்மி தபில் குர்ஆனி அஹமத் நீங்க யார் தெரியுமா பேரப்பிள்ளைய பார்த்து தாத்தா சொல்ற நீங்க யார் தெரியுமா உங்களை பத்தி அல்லாஹ் குரான்ல அகமது பாராட்டி பேசியிருந்தான் எப்போ சொல்றாரு குரான் வர்றதுக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்ற நீ சரியா தப்பா சொல்லுங்க ரசூல்லாவை பத்தி குரான்ல அகமதுன்னு சொல்ல போறாங்க ஏத்துக்கிற வேண்டியதானே எவ்வளவு பெரிய பச்சை பொய் இல்ல நான் என்ன கேக்குறேன் ரசூலுல்லா பிறக்கும் போதே இவங்களுக்கு நாற்பதாவது வயசுல குரான் வர போகுதுன்னு யாருக்கு پتہ தான் தெரியும் அல்லாஹ் அப்ப அப்துல் முத்தலிப் சொல்றாருன்னு சொன்னா அப்துல் முத்தலிப் எந்த இடத்துல வைக்கிறாங்க Allah உடைய இடத்துல Allah உடைய இடத்துல இது வந்து ஷிர்க் கிடையாது ஷிர்க் கடந்து குஃப்ருக்கு போகும் சிறுக்குன்னு சொன்னா சமப்படுத்துவது குஃப்ருன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு மேல கொண்டு போய் வைக்கிறது அல்லாஹ்வே பிறக்கும் போது குர்ஆன் வர சொல்லல அப்துல் முத்தலிப் உலகத்துக்கு பிரபханடா படுத்துறாரு எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கும் பாருங்களா ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவங்க சொல்றாங்க அல் கிதுபு ஆலைய லைசக்க கிதுபினாலாக நீங்கள் என் மீது பொய் சொல்வது யாரின் மீதும் பொய் சொல்வது போன்று அல்ல மன கதபா அலைய முத்தாம்பிதன் என் மீது ஒருவன் வேண்டும் என்று பொய் சொல்கிறான் என்று சொன்னால் பல்யத்த பௌவ மக்காத ஹோமினார் அவன் தன்னுடைய தங்கும் இடத்தை நரகத்தில் ரிசர்வ் பண்ணிக்கிட்டு ரசூல்லா சொல்லி காட்டுறான் ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே பொய் சொல்றான்னு வச்சுக்கங்க ரெண்டு பேர்த்தோடு முடிஞ்சிடும் இவர் காசு கேட்டாரும் பொய் சொல்லி ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டான்

சைதா அழுகிறான் சொல்லிட்டு ஒரு கையாலாகாத வாதத்தை வைப்பது மிகவும் மோசமான ஒன்று என்பதை நீங்க நல்ல ஆழமா புரிஞ்சுக்குங்க எனவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மௌலியை கூடாது என்று சொல்வதும் மௌலியில் வேண்டாம் என்று ஒதுக்குவங்களும் தான் ரசுல்லாவும் மதிப்பதே ஒழிய ரசுல்லாவினுடைய மாண்பை காப்பாற்றுமே ஒழிய மௌனியில் ஓதுவது உண்மையிலே மார்க்கத்திற்கு சம்மதம் இல்லாதது மார்க்கத்தை விட்டு நம்மை அப்புறப்படுத்தக்கூடியது நீ உண்மையிலே ரசுல்லாவும் நேசிக்கிறாருந்தா மௌலி ஓதாது ரசுல்லா சொன்ன மாதிரி தாடி வைங்க ரசுல்லா சொன்ன மாதிரி திருமணம் முடியுங்க ரசூல்லா சொன்ன மாதிரி வியாபாரம் பாருங்க ரசூல்லா சொன்ன மாதிரி வாழ்க்கையை நடத்துங்க இதுல எல்லாத்தையும் பிறண்டு பேசிட்டு மௌலிகளை மட்டும் ரசூல்லா சொல்றேன்னா இது வந்து ஒரு இமேஜ் பாலிடிக்ஸ் மாதிரி தான் இந்த அடையாள அரசியல் சொல்லுவாங்கல்ல சும்மா பேருக்கு அவரே அவரேன்னு சொல்லிட்டு எதார்த்தத்துல மதிக்க மாட்டான் பாருங்களேன் அந்த மாதிரி அல்லாஹுடைய தூதரை வந்து ஒரு தலைவரை போன்று இவர்கள் சராசரி தலைவரை கொண்டு பார்க்கிறார்கள் அது கண்டிப்பா கூடாது எந்த எந்தவித ஆதாரங்களும் கிடையாது சஹாபாக்கள் மௌலி தோதவில்லை தாபியங்கள் மௌலி தோதவில்லை நம்மை விட உயிரினும் மேலாக அல்லாஹுடைய தூதரை மதிக்கக்கூடிய வாழ்க்கையில தான் கடைபிடிச்சாங்களே வார்த்தையில் அவங்க புகழ்ந்துவிட்டு போகவில்லை என்பதை கவனத்தில் கொண்டு அவங்க கேட்கக்கூடிய கேள்வி வெளியில உள்ள மக்கள் அந்த ஒரு செய்தியை கொடுத்து கேட்கறாங்கன்னு சொன்னாங்கல்ல அது தவறு அப்படி எந்த செய்தியும் கிடையாது மௌலிது உதவது இஸ்லாத்துக்கு எதிரானது என்பதை கேள்விக்கு பதிலாக